நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, ஏற்கனவே இந்த வீட்டை பற்றி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பார்ட்டாக நம்ம வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இது வந்து ஆறாவது பார்ட்டு. இந்த வீட்டினுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இரநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு அளவுள்ள வீடு இது. இது வந்து மாடி மேலே கட்டுற வீடு. இதனுடைய தலைப்பு என்னவா வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாடியில் வீடு கட்டுவது எப்படி அப்படின்ற தலைப்பில் இந்த வீடியோ வரும். இது ஆறாவது பார்ட்டு அப்படின்றதுனால ஏற்கனவே நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, மேலே வந்து ரூஃப் காங்கிரீட்டு போட்டோம், அதோட முடிஞ்சது. அதாவது அஞ்சாவது பார்ட்டு. இப்போ ஆறாவது பார்ட்டு வந்து ரூஃப் காங்கிரீட்டு போட்டுட்டு பிறகு பதினஞ்சு நாள் கழித்து இந்த சென்ட்ரிங்கெல்லாம் நம்ம வந்து பிரிக்கிறோம். எப்படி பிரித்து நம்ம வந்து அடுத்தடுத்த வேலைங்களை நம்ம செய்கிறோம் அப்படின்றது தான் இதனுடைய கான்செப்ட்டு. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, இது வந்து ரூஃப் காங்கிரீட்டு போட்ட மறுநாள்லேருந்து நம்ம வந்து தண்ணி தேங்க வைக்கணும். அந்த தண்ணி தேங்க வைக்கிறதுன்றதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக, அதாவது வந்து அந்த பாத்தி மூழ்கிற அளவுக்கு நம்ம வந்து ஃபுல்லாக தண்ணி தேங்க வைக்கணும். தண்ணி தேங்க வைக்கும்போது நாம் வந்து ஓஸ் பைப்பில் மோட்ரு போட்டு தண்ணி தேங்க வச்சோம்னாவே நமக்கு வந்து ஃபுல்லாக ஆகிடும். இது வந்து டெய்லியும் வந்து அந்த சூரிய வெப்பத்தில் வந்து தண்ணி குறையுதா அப்படின்றத நம்ம டெய்லியும் வாட்ச் பண்ணணும். அதுதான் இதில் வந்து முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, தண்ணி விட்டுட்டு ரொம்ப நாள் கழித்து அதுக்கப்புறம் ஒரு ஒரு அஞ்சு நாள் கழித்து வந்து பார்ப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது டெய்லியும் கண்டினியூவாக இது வந்து பார்க்கணும். பார்த்துட்டு இது தண்ணி குறையுதா, குறைஞ்சிச்சின்னா உடனே மோட்டர் போட்டு தண்ணி ஏற்றிடணும் மேலே. இதுதான் வந்து பண்ணுறதுக்கான வழிமுறை. அதே மாதிரி பாத்திக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த இடம்லாம் வந்து நினையாமல் இருக்கும். அதை வந்து பார்த்திங்கனாக்கா மேலே ஏறி அதில் கொஞ்சம் தண்ணி வந்து அப்படியே பாத்திலேருந்து அப்படியே கால்லையே தள்ளி விட்டோம் அப்படின்னாக்கா அது அழகாக வந்து அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக அது மாதிரி ந நனைஞ்சிடும். இது மாதிரி ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரெண்டு தடவை இதை நம்ம வாட்ச் பண்ணோம் அப்படின்னாவே இந்த காங்கிரீட் எல்லாம் நல்லா பக்காவாக செட்டிங் ஆகும். இந்த தண்ணி புது தண்ணியாக இருக்கும்போது எவ்வளோ வெள்ளையாக இருக்கோ, இது பதினஞ்சு நாள் கழித்து மஞ்சளாக மாறிடும். இப்போது மேலே தண்ணி தேங்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்து சென்ட்ரிங் பிரிக்கிறோம். அதாவது வந்து லாஸ்ட்டு பதினஞ்சாவது நாள் வந்து சென்ட்ரிங் பிரிக்கிறோம். அந்த சென்ட்ரிங் பிரிக்கும் போது நமக்கு வந்து மேலே தண்ணி தேங்கும் போது கீழே வந்து ஏதாவது தண்ணி ஒழுகுதா, ஏதாவது லீக் ஆகுதா அப்படின்றத நம்ம டெஸ்ட் பண்ணோம். அதுக்கு வந்து தண்ணி வந்து மேலே தண்ணி தேங்க வச்சுட்டு நம்ம வந்து சென்ட்ரிங் பிரித்தோம் அப்படின்னாக்கா அதில் வந்து என்ன ஃபால்ட்டு வருது அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சிக்க முடியும். இதுதான் வந்து நுணுக்கமாக ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ணுறதா இருந்தாலும் அது எந்த இடத்துல நம்மளுக்கு லீக் ஆகுது, ஓதம் அடிக்குது அப்படின்றத நம்ம இப்போவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக நம்ம வந்து தண்ணி தேங்க வச்சுட்டோம்ல, அதனால் சொல்ல வரேன். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூமு பெட்ரூமு ப்ளஸ்ஸு இது வந்து பாத்ரூமு. இந்த பாத்ரூமுடைய உள் உள்கூடு வந்து எவ்வளோ, உள்ளளவு எவ்வளோ அப்படின்னாக்கா நாலு அடி அகலம், நீளம் வந்து பார்த்திங்கன்னா பத்து அடி வரும். அதே மாதிரி இந்த ரூம்னுடைய சைஸ் வந்து பத்தடி அகலம், நீளம் வந்து பதினஞ்சு அடி இருக்கும். இதுதான் பெட்ரூம் சைஸு. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து தண்ணியே ஃபுல்லாக பாசை பிடிச்சி கலர் வந்து மாறிடுச்சு. ஏற்கனவே பார்த்த வீடியோவுக்கும் இப்போ பார்க்குற வீடியோவுக்கும் கலர் வந்து பாருங்கள், இதுவே மாறிடுச்சு பாருங்கள். நம்ம வந்து சென்ட்ரிங் எல்லாம் மொத்தம் பிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பாத்தியை உடச்சிடணும். உடச்சிட்ட பிறகு தண்ணியெல்லாம் வெளியே விட்டுடணும். விட்டுட்ட பிறகு ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ட்ரை ஆகிடும். ட்ரை ஆகிட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த வேலைகளை செய்யலாம். அதை வந்து அடுத்த வேலைகள் என்ன அப்படின்னா, மேலே வந்து கைப்பிடி செவுரு கட்டணும். இந்த கைப்பிடி செவுரு வந்து நம்ம வந்து நாலரை தான் பிளான் பண்ணியிருக்கிறோம். நாலரை செவுரு தான் பிளான் பண்ணிக்கிறோம். அதுதான் வந்து பட்ஜெட்டில் அடங்கக்கூடிய ஒரு செவுரு. வாசக்கால் ஜன்னல் இது எதுவுமே வராதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் நிறைய லேட் பண்ணிட்டாங்க. லேட் பண்ணதுனால நம்ம என்ன பண்ணோம்னா, அவுட்டரில் தயார் நிலையில் இருக்கக்கூடிய செவுரில் வந்து நம்ம பூச ஆரம்பிக்கிறோம். அந்த பூச ஆரம்பிக்கும் போது நம்ம ச நல்லா பக்காவாக ஃபினிஷ் பண்ணி ஸ்பாஞ்ச் எல்லாம் போட்டு அதில் வந்து பூந்தோட்டத்தில் வந்து பெருகணும். அப்போ பெருகுனா தான் நமக்கு வந்து அந்த பூசு வேலை வந்து நல்லா அழகாக அந்த ரொம்ப சொர சொரப்பாக ரொம்ப கண்ணு கண்ணாக முள்ளு முள்ளாக இருக்கிற மாதிரி இல்லாமல் கரெக்டாக நம்மளுக்கு வந்து அந்த ஃபினிஷிங் வந்து நல்லா கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பூந்தோட்டத்தில் போட்டு பெருகிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாசக்கால் ஜன்னல் எல்லாம் வந்துச்சு. இதை வந்து ஃபிட்டிங் பண்ணுறோம். ஃபிட்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து சீலிங் அடிக்க ஆரம்பிக்கிறோம். உள்ளே வந்து இப்போ எந்த செவரும் பூசலை. அதனால் இதுக்கப்புறம் வந்து வாசக்கால் ஜன்னலெல்லாம் வச்சுட்டு பிறகு நம்ம பூசு வேலை ஆரம்பிக்கிறோம். இதில் ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்குறோம். இந்த ரெண்டு ஜன்னலினுடைய அளவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவு தான். அதை வந்து மூணுக்கு நாலுன்ற சைஸ் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இதனுடைய சீலிங்கு சீலிங்கு எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா புள்ளி போட்டு தான் நம்ம பண்ணோம். முறையாக மிஷினில் வந்து புள்ளி போட்டு தான் நாங்கள் செஞ்சோம். அதே மாதிரி ஜங்ஷன் பாக்ஸ் வந்து சீலிங்கில் ரெண்டே ரெண்டு ஜங்ஷன் தான். அதை வந்து ஃபேன் ஊக்கு ஜங்ஷன் மட்டும்தான் சீலிங்கில். அந்த சீலிங் ரோஸ்ட் மாதிரி அந்த கலர் கலராக லைட் எரியுமே அதெல்லாம் நம்ம வந்து எதுவும் வைக்கல. அதே மாதிரி செலவும் வந்து நம்ம இழுத்து விடலை. அதே போல் வீட்டுக்காரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த இடத்துல தேவையான இடத்துல நமக்கு லைட் பாயிண்ட்டு போகணுமோ செவுரில் அந்த இடத்துல மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அவர் வந்து லைட் பாயிண்ட்டு வச்சுருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நாலு பக்கமும் பூசி முடிச்சாச்சு. முடிச்சிட்ட பிறகு ஆச்சாரி வந்து என்ன பண்ணிட்டாரு, ஜன்னலுக்கு கதவு போட்டுட்டாரு. ஃபைனலாக பெயிண்டிங்கு நடந்துகிட்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூசுவலெல்லாம் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி வந்து க்யூரிங் பண்ணோம் நாங்கள். இந்த டைமில் வந்து புயலும் அடிச்சிச்சு. புயலில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடியும் மழை, அதுக்கப்புறமும் மழை. மழை காரணமாக வச்சு நாங்கள் தண்ணி க்யூரிங் பண்ணுறதை நிறுத்தலை. ரெண்டுமே, அதாவது மழையும் வரும், நாங்களும் தண்ணி விடுவோம். இந்த ப்ராசஸ் வந்து டெய்லி நடந்துட்டு இருந்தது. எதுக்காகன்னா நம்ம இப்போ தான் தண்ணி விட்டு க்யூரிங் பண்ண முடியும். இதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பவுமே வந்து தண்ணி விட்டு க்யூரிங் பண்ண முடியாது. அதனால் பக்காவாக ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து நம்ம செஞ்சுருக்கிறோம். அதேமாதிரி வீட்டுக்காரரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து நல்ல ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அதே போல் நாங்கள் ஒரு நாள் சப்போஸ் எங்களுக்கு லேட் ஆகிடுச்சு அப்படின்னாலும், வீட்டுக்கு நாங்கள் போயிட்டோம் அப்படின்னாலும் வீட்டுக்காரர் என்ன பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி போதிய அளவில் நமக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு கொடுப்பாரு.
அதை அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த வீட்டு வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் வந்து அவர் நல்லாவே பார்த்தாரு அப்படின்றத நம்ம சொல்லலாம். மெயின்டெனன்ஸ் ஒர்க்குன்னாவே என்ன பண்ணுறதுன்னா க்ளீனிங் ஒர்க்கு தான் மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு. அதே மாதிரி நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து ஒரு நாள் வேலை முடிச்சிட்டோம் அப்படின்னாவே அதுக்கு அந்த இடத்துல என்ன இருக்கோ டஸ்ட்டு ஏதாவது ஒரு அலங்கோலமாக ஒரு ரொம்ப க இது கலீஜாக இருந்தாக்கா அதெல்லாம் பக்காவாக வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி வெளியே வாரி கொட்டிடுவோம். இதுதான் வந்து நாங்கள் பண்ணுற சுத்தமான அந்த வேலை. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சித்தாள் தான் நாங்கள் வந்து மெயினாக வச்சோம். ஏன்னா அவங்க மட்டும்தான் அந்த க்ளீனிங் ப்ராசஸில் வந்து பக்காவாக பண்ணுவாங்க. மற்றபடி ஜென்ஸுங்களை வச்சோம்னாக்கா அவங்க வெறும் கலவை கலக்கி கொடுக்குறத மட்டும்தான் அதிகமாக பார்ப்பாங்களே தவிர க்ளீனிங் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஜென்ஸு வந்து அந்தளவுக்கு சீக்கிரமாக பண்ண மாட்டாங்க, நல்லாவும் பண்ண மாட்டாங்க. நமக்கு வந்து ஜன்னலெல்லாம் சுத்தமாக இருக்கணும், பக்காவாக வந்து நம்மளுக்கு வந்து க்ளீனாக இருக்கணும் அப்படின்னா சித்தால வச்சாக்கா அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பக்காவாக முடியும். அதே மாதிரி இதில் வந்து ஒரு கபோர்டு ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த கபோர்டினுடைய சைஸ் வந்து ஒன்றரைக்கு மூன்றரை அப்படின்ற சைஸில் தான் இது வந்து கொடுத்துருக்குறோம். ஏன்னா பக்கத்தில் ஜன்னல் வந்தது, அந்த ஜன்னல் வந்ததுனால இது நம்ம இவ்வளோ தான் போட முடிஞ்சுது. அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்ரூமு, இந்த பாத்ரூமுடைய ஒரு ஓரமாக தான் நம்ம வந்து வாச வாசப்படி வச்சுருக்கோம். ஏன்னா அந்த லாஸ்ட்டில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு வந்துடும், வெஸ்டர்ன் அந்த பேசன் வந்துடும். அதேமாதிரி இந்த பக்கம் வந்து நம்ம குளிக்கிற மாதிரி வந்துடும் இந்த பாதியில். இப்போ இதில் வந்து வெண்டிலேட்டரு ப்ளஸ்ஸு எக்ஸாஸ்ட் ஃபேனு அந்த ரவுண்டு வச்சுருக்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக ஒரே ஒரு கோட்டிங் மட்டும்தான் பார்த்துருக்குறாங்க பட்டி. இந்த பட்டி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஈர செவுத்துல பட்டி பார்த்ததுனால அந்தந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஈரமாகவே தெரியுது. இது அவசரப்பட்டு பெயிண்டர் வந்து என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு வேலை வந்து இன்னொரு இடத்துல தோதாகலை அப்படின்றது காரணத்துக்காக செவுரு காயறதுக்கு முன்னாடியே பட்டி பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து தலையிட்டு அதை நிறுத்திட்டேன். செவுரு நல்லா ஃபுல்லாக காஞ்ச பிறகு தான் பட்டி ஏற்றணும் அப்படின்னு நான் சொன்ன பிறகு பெயிண்டர் வந்து நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச பிறகு பண்ணுறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இதில் வந்து பாத்ரூமில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பைப் வந்து கன்சல்டிங் தான் பண்ணோம். கன்சல்டிங்னாக்கா என்ன அப்படின்னா, அதாவது பைப்பு வந்து செவுருக்கு உள்ளே வர்றதுக்கு பேர் தான் கன்சல்டிங்கு. நிறைய வீடுங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து லீக் ஆகும். அதாவது பாத்ரூம் செவுரில் வந்து அப்படியே ஒரு பாதி செவுருக்கு வந்து பார்த்திங்கன்னா லீக் ஆகும். அந்த லீக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னா, பைப் வைக்கும்போது இதில் வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்க்கணும். தண்ணி ஊற்றி ஓஸ் பைப்பில் ஒரு த தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஜாயிண்டில் ஜாயிண்டில் வந்து நமக்கு வந்து லீக் ஆகுதா அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். தண்ணி வந்து அதில் லீக் ஆயிடுச்சு அப்படின்னாவே அப்போவே நம்ம வந்து அதை கழட்டிட்டு மறுபடியும் பேஸ்டிங் போட்டு நம்ம ஓட்டிடலாம். இதுதான் வந்து ப்ராசஸ்ஸு. இது எதுவுமே நம்ம வந்து செய்யாமல் இதெல்லாம் ஃபிட்டிங் பண்ணிட்டாங்க, குழாயெல்லாம் ஃபிட்டிங் பண்ணிட்டாங்க, டைல்ஸ் எல்லாம் பக்காவாக ஓட்டியாச்சு, வீடு குத்தனம்லாம் போயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துலேயே இந்த செவுரெல்லாம் மொத்தமே ஓதம் அடிக்க ஆரம்பிச்சிடும். இது எதனால் வர்றதுன்னா இந்த பைப்லேருந்து சொட்டு சொட்டா தண்ணி வந்து செவுத்துல லீக் ஆகும். அந்த செவுத்துல லீக் ஆகுறதுன்றது வந்து காலங்காலமாக, அதாவது வந்து மாத கணக்கில் அப்படியே லீக் ஆனோன்னா அப்படியே செவுரெல்லாம் ஃபுல்லாக அப்படியே ஓதம் அடிச்சிடும். இது வந்து அந்த சாக்கை மாதிரி தெரியும். நீங்கள் அவுட்ரு போனாலும் அந்த தண்ணி ஓதத்தை பார்க்கலாம். இப்போது சென்டர் செவுருன்னு இருக்குதுன்னு வச்சுங்க, பாத்ரூம்லேயே சென்டர் செவுரு இருக்குது, அதுலேயும் அந்த கொழா கனெக்ஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அந்த சென்டர் செவுத்துலேயும் வரும். அப்போ உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், எப்படி இது மழையே வரல, வெயில் தான் காயுது, இது நம்ம சென்டர் செவுத்துல எப்படி வந்து தண்ணி ஊறுது அப்படின்றத நீங்கள் வந்து ஆச்சரியமாக யோசிக்கலாம். ஆனால் அதுக்கு மூல காரணமே வந்து இந்த பைப்பு வந்து செக் பண்ணாமல் நம்ம தண்ணி யூஸ் பண்ணுறதுனால தான் வர்ற ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, ஏற்கனவே வந்து ஐந்து வீடியோ பதிவு போட்டிருக்கேன் இந்த பில்டிங்கை பற்றி சம்மந்தமாக. அதே மாதிரி இது ஆறாவது பதிவாக போடுறேன். இந்த ஆறாவது மொத்தமே இதுக்கு முன்னாடி ஐந்து பதிவும் வந்து லிங்க்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள், செக் பண்ணுங்கள். இதில் நான் எப்படி சொல்லியிருக்கிறேன் எல்லா கருத்தும் உள்வாங்கி பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குற ஒரே விஷயம் என்னன்னாக்கா, சிம்பிளாக மாடி மேலே ஒரு பெட்ரூமு ஒரு அட்டாச் பாத்ரூம், இதை கட்டுறதுக்கு எவ்வளோ சார் செலவாகும், எவ்வளோ அளவில் கட்டினா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் டவுட்டாக கேட்குறாங்க. அவங்களுக்காக மட்டும்தான் இவ்வளோ விளக்கமாக மெனக்கட்டு இவ்வளோ விளக்கமாக நான் வந்து ஒன்று ஒன்றும் கரெக்டாக சொல்லின்னு வரேன். இதனுடைய மொத்த எஸ்டிமேட்டும் வந்து கடைசி வீடியோவில் தான் வரும். இதுக்கு வந்து இப்படியெல்லாம் பண்ணோம், இப்படியெல்லாம் செஞ்சோம், இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன். அவ்வளோதான் என்னுடைய கடமை இப்போதைக்கு. அதாவது வந்து இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்த வீடியோவில் ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக முடிஞ்சிட்ட பிறகு இது நாங்கள் வந்து இது எவ்வளோ செலவு பண்ணி இந்த வீடு கட்டி முடித்தோம் அப்படின்றத நான் உங்களுக்கு லா லாஸ்ட்டு ஃபைனலில் சொல்கிறேன். நண்பர்களே, மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.